Hi friends, இந்த கோயிலுக்கு நாங்கள் போய் டூ இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு. யுகா பேபி பிறந்ததுக்கப்புறம் இப்போ தான் போகிறோம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோவை மாவட்டம் கோவில்பாளையம், அதாவது சரவணம்பட்டி தாண்டி கோவில்பாளையம் நியர்பையில் அமைஞ்சிருக்கு. நேம் பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மாள் திருக்கோயில். இந்த கோயிலுக்கு போனோன்னே யுகா பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அங்கே வந்து முருகன் கோவில் பக்கத்தில் இருக்குது. முருகன் கோயிலும் நாகாத்தம்மாள் கோயிலும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால அன்றைக்கி நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து லாக்கில் இருந்தது. நாங்கள் ஒரு டுவெல் ஓ கிளாக் மேலே போனோம். அதனால் வந்து லாக்கில் இருந்தது. ஸோ உள்ளே யாரும் உள்ளே போக முடியாது. அதனால் நாங்கள் பாப்பாவை மட்டும் உள்ளே இறக்கி விட்டுட்டு சாமிக்கு தேவையான பூவு, மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாமே பேபியே வைக்கிற மாதிரி அமைஞ்சது அன்றைக்கி. ஆக்சுவலாக அது எங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. நான், என்னோடய அம்மா, ஒய்ஃபு, பாப்பா நாலு பேரும் போயிருந்தோம். போயிட்டு வந்ததில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பாப்பா பண்ணுற ஒவ்வொன்றும் எங்களுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதை பார்க்கும்போது நீங்களும் அதை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்கள். Thank you.
கீழே விழுந்துரும், அந்த உருண்டு வந்துடும். மேலே வை சாமி, மேலே வை.
மேல மேல வை, மேல.
ஆ, அந்த அங்கன, ஆ அங்கன வை. ஆ வை வை. கீழே கீழே, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் கீழே. அங்க எவா எவா இந்த அங்கன கூட வைக்க சொல்லு, சமமா இருக்குல்ல.
இங்க மேல, இந்த மேல மேல ஓட்டு. இந்த அங்க அங்க போ.
என்ன இவா? சரி, இந்த இங்கே வை, இந்த இங்கே வை, இங்கே இங்கே இங்கே, இந்த இங்கே, இந்த இது
இது மேல வை, இது மேல வை, இது மேல. அம்மா கை நீட்டுல, அது மேல. இன்னும் கொஞ்சம் மேல, உள்ள உள்ள தள்ளி வை, உள்ள தள்ளி வை.
இன்னும் கொஞ்சம் மேலே இங்கே. ஆ ஆ இந்த இந்த இதையும் கொண்டு அங்கன வை, இதையும் அங்கன வை.
ஆ, அப்படிதான்.
சொல்லி விட்டுறக்கூடாது. என்ன அம்மா வாங்கி வாங்க வாங்க
கை கையை தேய்ச்சிடாத, வா. கை காட்டு,
வந்து சாமி கும்பிடு வா
அந்த கை காட்டு, அந்த கை காட்டு. கையில கொட்டுற போய் சாமிக்கு போய் நெத்தியில பொட்டு வச்சு விடு. உன் நெத்தியில சாமி, சாமிக்கு அங்க போய் போய் பொட்டு வை.
வா வா வா. பூவை எடுத்து நேரா வை வா. இவாம்மா, ரெண்டு கையில எடு பூவை. ஆ போட்டு வச்சுட்டியா? பூவை எடுத்து வை. எப்படியோ தலையில வச்சுட்டீல வா.
சாமிக்கு நெத்தியில பொட்டு வச்சு விடு.
ம் சரி வா,
மேல மேல பாம்பு சாமிக்கு மேல பொட்டு வச்சு விடு. பூ வச்சிருக்க இடத்துல பொட்டு வச்சு விடு. காதுல போதும்.
போதும் வா. ஆ
இன்னொரு சாமிக்கு வச்சுட்டு விடு.
இன்னொரு சாமிக்கு வச்சுட்டு வரியா? ஆ சரி, வச்சுட்டு வா, வச்சுட்டு வா.
நான் துண்டு எடுத்து பவுடர் எல்லாம் தோட்டி விட்டுடலாம். துண்டும் இல்லை இல்ல, மூஞ்சி கையெல்லாம் வேற கண்ணில் வச்சு தேய்ச்சிட போகுது.
இருந்துட்டு போது விடு. அதை துண்டு இருக்குல்ல. ஆ வச்சுட்டு வா சாமி. ஆ இன்னொரு சாமிக்கு வைய. வச்சதுக்கே வைக்காத, வச்சுட்டு வா.
This video sponsored by Genreviews.